ஆமென். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த எகிப்து தேசத்தில் அடிமையாக இருந்தாங்க இல்லையா? எந்த தகுதியின் அடிப்படையில் கர்த்தர் அங்கே இருந்து அவங்க அத்தனை வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு பலனா அவ்வளோ பெரிய அற்புதத்தை செஞ்சு இஸ்ரவேல் ஜனத்துக்கும் எகிப்தியருக்கும் வித்தியாசத்தை காட்டி அந்த ஒட்டுமொத்த ஜனத்தையும் வெள்ளியோடும் அவனவன் தன்னுடைய எஜமான்ட்ட உரிமையோட கேட்டு வாங்கி கொள்ளையடித்தார்னு போட்டிருக்கு. வெள்ளியும் பொண்ணோடும் புறப்பட பண்ணினார் இல்லையா? செங்கடலையை தாண்டி கொண்டு வந்தார் இல்லையா? கடலை ரெண்டை பிரிச்சுட்டார். பிரித்து செங்கடலை தாண்டி கொண்டு வந்தார் பாருங்க. இப்படி அவர்களை அவர் ரட்சிப்பதற்கு அவர்கள் என்ன செய்தார்கள்? எந்த தகுதியின் அடிப்படையில் தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார்? இந்த கேள்விதான் கர்த்தர் உங்கள்கிட்ட நீ கேட்கிறார். உங்களுக்கு சந்தேகம் வருது இல்லையா? டவுட்டாக இருக்கிறீங்க இல்லையா? வியாதிப்படுறீங்க இல்லையா? பணத்துக்கு கஷ்டப்படுறீங்க இல்லையா? ஆமாம், உங்களுக்கு தான் ஆண்டவர் பேசுகிற வார்த்தை. நான் சொல்லுவேன், ஒரு சின்ன பலவீனம் கூட வரக்கூடாது. நான் அன்னைக்கு சொன்னதான் இன்னைக்கு சொல்லுவேன். ஆமேன். அப்போ தேவனுக்கு நமக்கு கேப் இருக்குன்னு அர்த்தம். அதுதான் நமக்கு நாமளே வச்சுக்கிற ஆப்பம். எனக்கு சில நேரம் பலவீனம் வரும்போது யோசிப்பேன், எனக்கெல்லாம் இது வரலாமா? நான் எவ்வளோக்குள்ள தேவனுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டிய ஆள், எனக்கு இப்படி வரலாமா? யாருக்கும் வரட்டும். நான் எப்பவும் சொல்கிறதான், உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலதுபுறத்தில் 10,000 பேருக்கு வந்தாலும் நமக்கு அது அணுகாது. நமக்கு சின்ன பலவீனம் வரலாமா? வரக்கூடாதுன்னு வைராக்கியமாக இருக்கணும். அப்போ இன்னைக்கு யோசிச்சு பாருங்க. நான் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஆமேன் சொல்லுங்க. எந்த தகுதியின் அடிப்படையில் கர்த்தர் அந்த ஜனங்களை அங்கிருந்து ரட்சித்து செங்கடலை இவங்களுக்காக பழக்கணுமா கடத்தி வனாந்தரத்துல மன்னாவை வானத்திலிருந்து தேவ தூதர்கள் சாப்பிட்ட மன்னா மாதிரி மன்னாவை புசிக்க கொடுத்துருக்கிறாரு. ஒரு மாசம் அவங்க இறைச்சி சாப்பிட ஆசைப்பட்டாங்கன்னு காடை இறைச்சி கொடுத்துருக்கிறாரு. சரிங்களா? அந்த வனாந்தரத்திலையும் அவங்களுக்கு ஒரு சேதமும் நடக்காம பாதுகாத்திருக்கிறாரு. அப்படி அவர்களை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு கூட்டம் விசுவாசியாதவர்கள் அழிஞ்சிட்டாங்க. சரிங்களா? விசுவாசிச்ச 2 பேரோட சேர்த்து அந்த விசுவாசியாதவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் சேர்த்து ஒரு கூட்டம் சுதந்திரிச்சிச்சு. சரிங்களா? அப்போ அந்த வனாந்தரத்துல தேவன் நடத்தினார் இல்லையா? வனாந்தரத்துல 40 வருஷம் போஷிச்சார் இல்லையா? அங்க கடை இருந்துச்சா? சம்பாதிச்சிருந்தாங்களா? சொல்லுங்க. யாராவது ஒருத்தர் அங்க பணத்தை செலவு பண்ணாங்க இல்லையா? சொல்லுங்க. இதை உலகம் நம்பாது, நீங்க நம்பணும் இல்லையா? அதுதானே விசுவாசம், அதானே கிறிஸ்தவர்களுக்கு அடையாளம். உலகம் நம்பாம போகலாம். உலகம் அப்படிதான். ஆமா, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவன். அடுத்த பாயிண்ட் முன்னகிட்டே சொல்லிடுறேன். யாரெல்லாம் ரொம்ப அறிவாளியா யோசிக்கிறீங்களோ, உங்க வேலையை, தொழிலை, பிஸ்னஸை, ஊழியத்தை எப்படி இப்படி போனால் எப்படி என்ன பண்ணுறது அப்படியே உங்கள் அறிவை யூஸ் பண்ணி அப்படியே எப்படி இது பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ஆமாம் கஷ்டப்படுவீங்க ரொம்ப.
ஆமாம், அது மாறாக கர்த்தரை பற்றுகிற விசுவாசத்துல வளர்ந்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க. அப்போ யோசிங்க, கேள்வி கேளுங்க, எந்த தகுதியின் அடிப்படையில் அவங்க அங்க இருந்து கொண்டு வந்து, அதுல தானே காலேப்பும் யோசுவாவும் இருந்தாங்க. நீங்க சொல்லுங்க, காலேப்பும் யோசுவாவும் ஆண்டவருக்கு உண்மையா இருந்தா அவங்களுக்காக கர்த்தர் வந்து ரட்சித்தாரா? யாருக்காகவும் கிடையாது. யாருக்காக அப்போ? தனக்காக. அவங்க பிதாக்களுக்கு ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற உடன்படிக்கை பண்ணியிருந்தார். அந்த உடன்படிக்கையை நிறைவேற்ற என் ஜனம், என்னுடைய ஜனம், என் சந்ததி, என்னுடைய கூட்டம், ஒரு கூட்டம் அவரை தொழுது கொள்கிற கூட்டம், ஒரு கூட்டம் அவரை விசுவாசிக்கிற கூட்டம், அவரையே கர்த்தராக அவரையே தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம். அதனாலதான் இந்த கர்த்தரை தெய்வமாக கொண்டிருக்கிற ஜனம் எவ்வளவு பாக்கியம் உள்ளதுன்னு வசனம் சொல்லுது. அதனாலதான் நம்ம பாடுறோம், கர்த்தரை தெய்வமாக கொண்டவர் வெட்கப்பட்டு போவதில்லை. அன்னைக்கு அந்த ஜனக்கூட்டத்தை அவ்வளோக்குள்ள ரட்சித்து மீட்டு கொண்டு வந்து அவங்களுக்கு சாப்பாடு கொடுத்து அவங்களை எங்கே கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்கே கொண்டு போய் சேர்த்தாருன்னா, இன்னைக்கும் உங்களையும் உங்களுக்கும் ஒரு உடன்படிக்கை இருக்கு, புதிய உடன்படிக்கை இருக்கு. உங்களையும் குறைவில்லாம சூப்பரா உங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்ப்பாரா, சேர்க்க மாட்டாரா? இதுதான் வார்த்தை. எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக தெரியும், கண்டிப்பாக சேர்ப்பார். அன்னைக்கு எப்படி இஸ்ரவேல் ஜனத்துக்கு எந்த தகுதியுமே கிடையாது, அவருடைய கிருபையினால அவர் அங்கே ரட்சித்து அவங்கள விடுதலை ஆக்கி வனாந்தரத்திலையும் தரித்திரப்பட்டு போகாம, வனாந்தரத்திலையும் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்படாம, ஒரு டெஸ்ட்டுக்காக தான் அவங்க சின்ன சின்ன கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. புரியுதுங்களா? அதான் நான் சொன்னேன், இதை கேட்குற உங்க காது பாக்கியம் உள்ளது. நான் சொல்றேன், எந்த தகுதியுமே இல்லாம இஸ்ரவேல் ஜனத்தை தேவன் ரட்சித்து கொண்டு வந்து அதுல 2 பேர் விசுவாசிப்பாங்க. அந்த 2 பேருக்கு அந்த தேசத்தை பங்கிட்டு கொடுத்து ஒருத்தனை தலைவனாகவும் ஒருத்தனை அதை நடத்துற அந்த சுதந்திரிக்கிற சுதந்திரவாளியாகவும் வச்சிருப்பாருன்னா, ஆமா, உங்களையும் என்னையும் எந்த தகுதியின் அடிப்படையில் அவர் ஆசீர்வதிக்க போற கிடையாது. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சிலுவையிலே நமக்காக ரத்தம் சிந்தின அந்த புதிய உடன்படிக்கையின் மூலமாக இந்த பூமியில மாத்திரமல்ல, நித்திய நித்தியமாய் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனோடு கூட ஒப்புரவாகி தேவனோடு கூட ஐக்கியமாகி தேவனுக்கு பிரியமான தேவனுக்கு சாட்சியான தேவ புத்திரர்களாய் ராஜாக்களாய் ஆசாரியர்களாய் ஆளுகை செய்து அரசாளுவீர்கள். இதுதான் சத்தியம். கரங்களை தட்டி நம்புறவங்க.